வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். வாய்ப்புகளை இழந்து தவிக்கும் மாணவர்களுக்கு மீண்டும் தேர்வு எழுத அனுமதிக்க வேண்டும். சட்டப்பேரவையில் காங்கிரஸ் உறுப்பினர் வைத்தியநாதன் வலியுறுத்தல். கூட்டணியில் உள்ளவர்கள் பொறுப்புணர்ந்து பேச வேண்டும். புதுச்சேரியில் நடைபெற்ற விழாவில் திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi அறிவுறுத்தல். இலங்கை கடற்படையினர் கைது செய்த 13 காரைக்கால் மீனவர்கள் 50 நாட்களுக்கு பிறகு காரைக்கால் திரும்பினர். இனி விரிவான செய்திகள். இன்று பூஜ்ய நேரத்தில் சட்டமன்ற உறுப்பினர் திரு மு. வைத்தியநாதன் அவர்கள் பேசியதாவது:
சட்டப்பேரவையில் பூஜ்ய நேரத்தில் பேசிய காங்கிரஸ் உறுப்பினர் வைத்தியநாதன், தொழில்நுட்ப கல்வி, பலவகை தொழில்நுட்ப கல்வி, பட்டய படிப்பு ஆகியவற்றில் தேர்வு எழுதுவதற்கு வழங்கப்பட்ட வாய்ப்புகளை முடித்து அந்த வாய்ப்புகளில் தேர்ச்சி பெறாமல் நிலுவை பாடங்கள் வைத்துள்ளவர்களுக்கு அண்டை மாநிலமான தமிழகத்தில் ஒரு அரசாணை வெளியிட்டு வரும் ஏப்ரல் 2025 மற்றும் அக்டோபர் 2025 பருவ தேர்வுகளின் பொழுது தேர்வு எழுத சிறப்பு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதேபோல நமது புதுச்சேரியிலும் வழங்க வேண்டும் என முதல்வர் உயர்கல்வித்துறை அமைச்சரை கேட்டுக் கொள்கிறேன் என குறிப்பிட்டார். பட்டப்படிப்பு மற்றும் தொழில்நுட்ப கல்வி முடித்த பல மாணவர்கள் நிலுவை பாடங்கள், அதாவது ஹரியர்ஸ் வைத்துள்ளனர். மேலும் அவர்களுக்கு வழங்கப்பட்ட வாய்ப்புகளையும் இழந்து தவிக்கும் மாணவர்களுக்கு இதுபோல சிறப்பு வாய்ப்பு வழங்கப்பட்டால் அவர்களும் அவர்களின் குடும்பத்தின் பட்டப்படிப்பு கனவும் நிறைவேறும். எனவே தமிழகத்தில் வெளியிட்டுள்ள அரசாணையை அடிப்படையாக கொண்டு நமது புதுச்சேரி மாநிலத்திலும் இது போன்ற ஒரு முறை வாய்ப்பு வழங்க வேண்டும் என மாணவர்களின் நலன் கருதி கேட்டுக்கொள்வதாக காங்கிரஸ் உறுப்பினர் வைத்தியநாதன் கூறினார்.
உலக சிட்டுக்குருவிகள் தினம். புதுவை பாரதி பூங்காவில் சிட்டுக்குருவிகளை பாதுகாக்க கூடுகள் அமைப்பு.
நமது நாட்டை பொறுத்தவரை அனைவராலும் அறியப்பட்ட பறவைகளுள் ஒன்றாக சிட்டுக்குருவி உள்ளது. சிட்டுக்குருவி எனும் சிற்றினம் அழிவு பாதைக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். சிட்டுக்குருவிகளை காக்க தினமும் வீட்டின் முன்பாகவே மாடியில் சிறிதளவு தண்ணீரும் உணவும் வைத்தாலே இவற்றின் வாழ்க்கையில் புத்துயிர் பிறக்கும். சிட்டுக்குருவிகளின் எண்ணிக்கை அண்மை காலமாக குறைந்து வருகிறது. இதை மீட்டெடுக்கவும் நாள்தோறும் தமது வாழ்வுக்காக அவைகள் எதிர்நோக்கும் பிரச்சனைகளை மக்களுக்கு எடுத்து கூறி அதன் வாயிலாக விழிப்புணர்வை ஏற்படுத்த கடந்த 2019ஆம் ஆண்டு முதல் மார்ச் 20ஆம் தேதி உலக சிட்டுக்குருவிகள் தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது.
அதன்படி உலக சிட்டுக்குருவிகள் தினம் மார்ச் 20ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. உலக சிட்டுக்குருவிகள் தினத்தையொட்டி ஆண்டுதோறும் புதுச்சேரி அருண் பசுமை இயக்கம் மற்றும் சிட்டுக்குருவி பசுமை இயக்கம் சார்பில் குருவிகளை பாதுகாக்கும் வகையில் பூங்காக்கள் மற்றும் பொது இடங்களில் கூடுகள் தயார் செய்து பொருத்தி வருகிறார்கள். அதன்படி இதுவரை 15,000த்திற்கும் மேற்பட்ட கூடுகள் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் மாணவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையிலும் மாணவர்களுக்கு இலவசமாக கூடு வழங்கி அவற்றை பராமரிக்கவும் அறிவுறுத்தி வருகிறார்கள். அதுபோல் பல்வேறு அரசு பள்ளிகளில் மாணவர்களுக்கு இலவசமாக கூண்டு வழங்கப்பட்டது. மேலும் இந்த ஆண்டு சிட்டுக்குருவிகளை பாதுகாக்கும் வகையில் கூடுகள், பறவைகளுக்கு தண்ணீர் குடுவை, உணவு கலன்கள் என 600க்கும் மேற்பட்டவை வைக்கப்படுகிறது. இவை பாரதி பூங்கா உட்பட பல்வேறு இடங்களில் அமைக்கப்பட்டுள்ளன. பாரதி பூங்காவில் சிட்டுக்குருவிகளுக்கு கூடு அமைக்கும் நிகழ்ச்சி நகராட்சி ஆணையர் கந்தசாமி தொடங்கி வைத்தார்.
இப்படி தான் வேணும்.
பிரெஞ்சு இந்தோ கட்டிடக்கலைகளுக்கான நிப்பான் பெயிண்டின் பாண்டி ஸ்டைல் கைடு அமைச்சர் லட்சுமி நாராயணன் வெளியிட்டார்.
நிப்பான் பெயிண்ட் நிறுவனம் புதுச்சேரியில் உள்ள பிரெஞ்சு இந்தோ கட்டிடக்கலைக்கு ஏற்ற வகையில் சிறப்பு பெயிண்டுகளை உருவாக்கியுள்ளது. இந்த பெயிண்டுகள் குறித்து விவரங்கள் அடங்கிய பாண்டி ஸ்டைல் கைடு என்ற புத்தகத்தையும் தயார் செய்துள்ளது. இதன் வெளியீட்டு விழா புதுச்சேரி நயினார் மண்டபத்தில் உள்ள கீர்த்தி கார்ஸ் நிறுவனத்தின் கடை திறப்பு விழாவில் நடைபெற்றது. இதில் சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி கடையை திறந்து வைத்து பாண்டி ஸ்டைல் கைடு புத்தகத்தை வெளியிட்டார். இந்த நிகழ்ச்சியில் நிப்பான் பெயிண்ட் அலங்கார பிரிவின் துணைத் தலைவர் Mark Titus, marketing head Hariharasudhan உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் லட்சுமி நாராயணன் பேசுகையில், புதுச்சேரி பிரெஞ்சு கட்டிடக்கலை மற்றும் பாரம்பரியத்தின் அடையாளம் ஆகும். அதற்கு அழகூட்டும் வகையில் நிப்பான் பெயிண்ட் நிறுவனம் வண்ணங்களை உருவாக்கி இருப்பது பாராட்டுக்குரியது. அந்த வண்ணங்கள் குறித்த விவரங்கள் பாண்டி ஸ்டைல் கைட் புத்தகத்தில் இருப்பது பாராட்டுக்குரியது என்றார். பாண்டி ஸ்டைல் கைட் குறித்து Nippon paint marketing head Hariharasudhan கூறுகையில், புதுச்சேரியின் பிரெஞ்சு இந்தோ கட்டிடக்கலை சுற்றுச்சூழல் உள்ளிட்டவைகளை கருத்தில் கொண்டு சிறப்பு பெயிண்டுகளை நிப்பான் பெயிண்ட் நிறுவனம் தயாரித்துள்ளது. புதுச்சேரி ஒயிட் டவுனில் உள்ள கட்டிடங்களின் முன்பு சுற்றுலா பயணிகள் உள்ளிட்ட பொதுமக்கள் புகைப்படம் எடுத்துக் கொள்கின்றனர். அதற்கு காரணம் அந்த கட்டிடத்தின் வடிவமைப்பு மட்டுமல்ல, கட்டிடங்களுக்கு அடிக்கப்பட்டுள்ள பெயிண்டும் காரணம். புதுச்சேரி கட்டிடங்களுக்கு எந்த மாதிரியான பெயிண்டுகளை அடிக்கலாம் என்பதை வாடிக்கையாளர்கள் எளிதில் தேர்வு செய்து கொள்ள பாண்டி ஸ்டைல் கைடு என்ற புத்தகத்தை தயாரித்து வெளியிட்டுள்ளோம். இதை பார்த்து வாடிக்கையாளர்கள் தங்கள் கட்டிடங்களுக்கான அழகூட்டும் பெயிண்டுகளை சுலபத்தில் தேர்வு செய்ய முடியும். அமைச்சர் லட்சுமி நாராயணன் கோவில்களுக்கான சிறப்பு பெயிண்டுகளை தயாரிக்கலாம் என்ற சிறந்த யோசனையை கூறியுள்ளார். அதனை ஏற்று ஸ்தபதிகளுடன் கலந்து பேசி கோவில்கள் உள்ளிட்ட வழிபாட்டு தலங்களுக்கான சிறப்பு பெயிண்டுகளையும் நிப்பான் பெயிண்ட் நிறுவனம் உற்பத்தி செய்யும் என்று குறிப்பிட்டார்.
பாண்டிச்சேரியோட ஆர்கிடெக்சரோ இல்லை பாண்டிச்சேரியில் இருக்க உங்களோட கல்ச்சுரல் சிம்பிள்ஸோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக பட்டுச்சு அப்படின்னா அதே மாதிரி ஒரு கலர்.
புதுச்சேரி பிராந்தியமான ஏனாமில் கடந்த 25 நாட்களாக குப்பைகள் அகற்றப்படாததை கண்டித்து அதிமுக சார்பில் முழு அடைப்பு போராட்டம் நடைபெற்றது.
புதுச்சேரியின் பிராந்தியமான ஏனாம் ஆந்திர மாநிலம் காக்கிநாடா அருகே உள்ளது. ஏனாம் பிராந்தியத்தில் தினமும் சேகரிக்கப்படும் குப்பைகள் கனகலாப்பேட் என்ற பகுதியில் தனியிடம் ஒதுக்கப்பட்டு கொட்டப்பட்டு வந்தது. இதனால் சுற்றுப்பகுதியில் உள்ள மக்கள் சுகாதார சீர்கேட்டால் பாதிக்கப்படுவதாக கூறி இதனை மூட வேண்டும் என சட்டமன்ற உறுப்பினர் கொல்லப்பள்ளி ஸ்ரீனிவாசா அசோக் தலைமையில் கடந்த 25ஆம் தேதி போராட்டம் நடைபெற்றது. இதனால் குப்பை கொட்டும் மையம் மூடப்பட்டுள்ளது. குப்பை கொட்ட இடமில்லாத காரணத்தினால் கடந்த 25 நாட்களாக ஏனாமில் உள்ள குப்பைகள் அனைத்தும் அந்தந்த வீதிகளிலேயே கொட்டப்படுகிறது. இதனால் ஏனாமின் அனைத்து சாலைகளிலும் குப்பை குவிந்துள்ளது, அசுத்தமாக காணப்படுகிறது. இதனால் சுகாதார சீர்கேடு ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதனை கண்டித்து ஏனாமில் பந்த் போராட்டத்திற்கு அதிமுக அழைப்பு விடுத்தது. அதன் அடிப்படையில் ஏனாமில் இன்று காலை 6 மணி முதல் கடைகள், வணிக நிறுவனங்கள் மூடப்பட்டன. மதுபான கடைகள், பெட்ரோல் பங்குகள் உட்பட அனைத்து வணிக நிறுவனங்களும் மூடப்பட்டன. கனகலாப்பேட் குப்பை கொட்டும் மையம் மூடப்பட்டதால் கடந்த 25 நாட்களாக குப்பைகள் வாரப்படவில்லை. குப்பை போடுவதற்கு முறையான இடத்தை அரசு தேர்வு செய்து குப்பை கொட்டும் மையத்தை அமைக்க வேண்டுமென ஏனாம் அதிமுக செயலாளர் சாய்குமார் வலியுறுத்தியுள்ளார்.
గత కొద్ది రోజులుగా యానం ప్రాంతంలో నెలకొని ఉన్న తీవ్ర పారిశుద్ధ్య లోపం కారణంగా దోమలు పెరిగిపోవటం, వ్యాధులు పెరిగిపోయి ప్రజారోగ్యానికే కాకుండా పర్యావరణానికి కూడా పెనుముప్పుగా పరిణమించిన పరిస్థితుల్లో ఎవరో ఒకళ్ళు ముందుకొచ్చి ప్రజల్ని ఈ విషయంలో చైతన్యం చేయాలన్న ఉద్దేశంతో ఈ బంద్కి పిలుపునివ్వటం జరిగింది. దీనికి వర్తక సంఘం, వివిధ రాజకీయ పార్టీలు అందరూ కలిసి స్వచ్ఛందంగా చేస్తున్న బంద్ ఇది.
புதுச்சேரியில் கள்ளக்காதல் விவகாரம். வாலிபரை வெட்டி கொலை செய்ய முயற்சித்த 4 பேரை காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
வில்லியனூர் கணுவாப்பேட்டையை சேர்ந்தவர் தட்சிணாமூர்த்தி. இவருக்கு திருமணமாகி சௌந்தர்யா என்ற மனைவியும் பெண் பிள்ளைகளும் உள்ளனர். இவரது நண்பர் அஜித். இருவரும் கொத்தனார் வேலை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் தட்சிணாமூர்த்தி வீட்டிற்கு அஜித் அடிக்கடி சென்று வந்ததில் அவரது மனைவி சௌந்தர்யாவுடன் கள்ள தொடர்பு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கடந்த 17ஆம் தேதி இரவு வீட்டில் தூங்கிய தட்சிணாமூர்த்தியை அஜித் மற்றும் அவரது நண்பர்கள் சரமாரியாக கத்தியால் வெட்டிவிட்டு தப்பி சென்றனர். படுகாயமடைந்த தட்சிணாமூர்த்தி புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இதுகுறித்து தட்சிணாமூர்த்தி வில்லியனூர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் அடிப்படையில் வில்லியனூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து அஜித் மற்றும் அவரது நண்பர்கள் புதுநகர் பகுதியைச் சேர்ந்த அசாருதீன், அரசங்காத்தகுமார், குனிச்சம்பட்டு பகுதியைச் சேர்ந்த பூர்ணகுமார் ஆகியோரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். முதற்கட்ட விசாரணையில் சௌந்தர்யா மற்றும் அஜித் ஆகிய இருவரின் கள்ள உறவுக்கு தடையாக இருந்த தட்சிணாமூர்த்தியை கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டியுள்ளனர். இதற்காக அஜித் தட்சிணாமூர்த்திக்கு மதுவில் விஷம் கலந்து கொடுத்துள்ளார். அதனை அவர் குடிக்காததால் திட்டம் தோல்வியடைந்து விட்டது. இதனால் தனது நண்பர்களுடன் தட்சிணாமூர்த்தியை சரமாரியாக வெட்டி கொலை செய்ய முயற்சி செய்தது தெரிய வந்தது. இதையடுத்து காவல்துறையினர் கள்ளக்காதலன் அஜித் உட்பட 4 பேரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் சௌந்தர்யாவிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது.
காரைக்கால் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் 5 ஆண்டுகளாக சுய உதவி குழு பெண்கள் நடத்தும் உணவகத்தை அப்புறப்படுத்த முயற்சி.
காரைக்கால் நீர்நகரில் உள்ள வட்டார வளர்ச்சி அலுவலக வளாகத்தில் சுய உதவி குழு பெண்கள் கடந்த 5 வருடங்களாக கடைகளை பிடித்து சுயதொழில் செய்து வருகின்றனர். திருப்பட்டினம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் கவிதா தலைமையில் சுய உதவிக்குழு பெண்கள் 6 பேர் கடந்த 5 ஆண்டுகளாக உணவகம் நடத்தி 60 ரூபாய்க்கு சாப்பாடு, மீன் குழம்பு, முட்டையுடன் குறைந்த விலையில் கூலி தொழிலாளர்களுக்கு வழங்கி பெரும் வரவேற்பு பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் வட்டார வளர்ச்சி அதிகாரிகள் கடையை ஒப்படைக்குமாறு சுற்றறிக்கை வெளியிட்டு அவர்களை அப்புறப்படுத்த முயன்று வருகின்றனர். இதனால் சுய உதவிக்குழு பெண்கள் 5 ஆண்டுகளாக போராடி கடையை கொண்டு வந்த நிலையில் தற்பொழுது காலி செய்ய உள்ளதால் மனவேதனையில் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இதனால் எங்களது வாழ்வாதாரம் பெரிதளவும் பாதிக்கப்படும் என்று அதை நீட்டித்து தருமாறும் வலியுறுத்தியுள்ளனர்.
ஃபோன்பேவில் 80 ரூபாய் பெறப்பட்டது.
தான் கொடுக்க முடியும். அப்ப இங்க இருக்கிறவங்க 5 6 மெம்பர்ஸ் இருக்கிறோம். 6 மெம்பர்ஸ்ல இன்னொரு 3 கடை எங்களுக்கே தேவையா இருக்கு. அதுக்கு நாங்க எங்க போக முடியும்? நாங்க இந்த ஒரே ஒரு கடை தான் நாங்க கேட்டுட்டு இருக்கோம். அதையே அவங்க கொடுக்கறதுக்கு மனசு வரல. இவ்வளவு சொல்லியுமே மனசு வர மாட்டேங்குது. நாங்க என்ன பண்ண முடியும்? இவங்க இதே டாக்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா இப்ப இந்த 2 லட்ச ரூபா இருக்கிறது வந்து எனக்கு வந்து இது ஒரு பெரிய பாரமா தான் இருக்கும். நாங்க இப்ப கையில வச்சிருக்கிறத வச்சு
கூட்டணியில் உள்ளவர்கள் பேசும்பொழுது பொறுப்புணர்ந்து பேச வேண்டும். புதுச்சேரியில் நடைபெற்ற ஸ்டாலின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் அக்கட்சியின் அமைப்பு செயலாளர் RS Bharathi தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரி மாநில திமுக சார்பில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் 72வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி தட்டாஞ்சாவடி தொகுதிக்குட்பட்ட ஏர்போர்ட் சாலையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் திமுக மாநில அமைப்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா உட்பட திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு விருந்தினராக திமுகவின் அமைப்பு செயலாளர் RS Bharathi கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். தொடர்ந்து பேசிய அவர், வரும் 2026 தேர்தலில் புதுச்சேரியில் நீங்கள் விரும்புவது நடக்கும். காரணம், இங்கு திமுக வலுவாக உள்ளது. புதுச்சேரி காரைக்காலில் உள்ள 28 தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெறும் அளவிற்கு வளர்ந்துள்ளதாக கூறிய அவர், திமுகவை பொறுத்தவரை தலைவர் ஸ்டாலின் எந்த அளவிற்கு கூட்டணியை மதிக்கிறார் என்பது அனைவருக்கும் தெரியும். அதே வகையில் அனைவரும் நடந்து கொள்வது நல்லது. அவசரப்பட்டு அறிக்கை விட்டால் நாங்களும் பதில் அறிக்கை விட்டால் டெல்லியில் நடந்ததுதான் இங்கும் நடக்கும். டெல்லியில் ஆம் ஆத்மி காங்கிரஸ் கூட்டணியாக தேர்தலை சந்தித்திருந்தால் அங்கு ஆட்சி மாற்றம் நடந்திருக்காது. கூட்டணியில் உள்ளவர்கள் பேசும்போது பொறுப்புணர்ந்து பேச வேண்டும். திமுக எந்த காலத்திலும் யாருக்கும் பயப்படாது. திமுக காரனுக்கு ஒன்று என்றால் தனது சுயமரியாதையை விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்றார். புதுச்சேரியில் ஏற்கனவே திமுக காங்கிரஸ் கூட்டணியில் கருத்து மோதல் நிலவி வரும் நிலையில் RS Bharathi பேச்சு காங்கிரஸ் கட்சியை எச்சரிக்கும் வகையில் அமைந்திருந்தது.
மாலையாக கோர்த்து தமிழனுக்கும் தமிழ்நாட்டிற்கும் அணிவித்து அழகு பார்க்கும் தமிழக
போகிறது. நாம் இப்பொழுது அந்த கடமையை செய்ய போகிறோம். அதை தடுப்பதற்கான கடமையை இப்பொழுதும் அது வந்து கொண்டுதான் இருக்க போகுது. நம் காலத்துக்கு பின்பும் அந்த முயற்சி எடுத்துக்கொண்டே தான் இருக்க போகிறார்கள். அது எப்பொழுதும் நிற்க போறதில்லை. ஆக தொடர்ந்து நாம் வந்து கவனத்தோடையும் அந்தந்த
இல்லையா, அவங்க சொல்றது நான்கு மொழி கொள்கைன்றது மாகையில் இருக்கிற மலையாளத்தையும் ஏனத்தை இருக்கிற தெலுங்கையும் சேர்த்து சொன்னாங்க. புதுச்சேரியில் தமிழையும் ஆங்கிலத்தையும் கொண்ட இருமொழி கொள்கை.
காரைக்காலில் தமிழையும் ஆங்கிலத்தையும் கொண்ட இருமொழி கொள்கை, மாகியால மலையாளத்தையும் ஆங்கிலத்தையும் கொண்ட இருமொழி கொள்கை, ஏனத்தில் ஆங்கிலத்தையும் தெலுங்கையும் கொண்ட இருமொழி கொள்கை தான். அந்தந்த மாநில தாய்மொழி தான் நாங்கள் படிக்க சொல்றோம்.
எஸ்எஸ்எல்சியில் மார்ச் மாதம் எக்ஸாம் வரும். ஒரு சப்ஜெக்டில் ஃபெயில் ஆகிட்டா திருப்பி எல்லாத்தையும் அக்டோபர்.
மரக்காணம் பாரதியார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் சர்வதேச யோகா போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு மற்றும் பரிசளிப்பு விழா நடைபெற்றது.
மரக்காணம் பாரதியார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் சர்வதேச யோகா போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பாராட்டு மற்றும் பரிசளிப்பு விழா நடைபெற்றது. மாநில அளவில் சர்வதேச யோகா போட்டி திருநேத்ராதாரி மற்றும் Acharapakkam town Lions club hall மதுராந்தகத்தில் நடத்தப்பட்டது. இதில் பாரதியார் பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு 28 மாணவர்கள் முதல் பரிசினையும், 13 மாணவர்கள் இரண்டாவது பரிசினையும், 4 மாணவர்கள் மூன்றாவது பரிசினையும் பெற்றனர். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பள்ளியின் தாளாளர் அருணாச்சலம், செயலாளர் ரவிக்குமார் இருவரும் இணைந்து பாராட்டுகளையும் பரிசுகளையும் வழங்கி கௌரவித்தனர். இதில் பள்ளியின் முதல்வர் செல்வி ரூபினா, யோகா பயிற்சி ஆசிரியர் பாஸ்கர் மற்றும் ஆசிரியர்கள் உடனிருந்தனர்.
ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பொறையூர் மற்றும் அதனை சார்ந்த பகுதி மக்களின் குடிநீர் பயன்பாட்டிற்காக புதிய கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைக்கும் பணிகளுக்கான பூமி பூஜையை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பொறையூர் மற்றும் அதனை சார்ந்த பகுதி மக்களின் குடிநீர் பயன்பாட்டிற்காக புதிய கீழ்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை 30 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் உமாபதி, உதவி பொறியாளர் பீனாராணி, இளநிலை பொறியாளர் திருவேங்கடம், போர்மேன் ரூபகன் மற்றும் தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, கிளை தலைவர் சித்ரா புத்ரன், தொகுதி நிர்வாகிகள் உலகு, மல்லிகா, அம்சா, ஊர் பிரமுகர்கள் இளங்கோவன், தியாகராஜன், பாஸ்கர், நவசக்தி முருகன், ஜெகதீஷ், வசந்தராஜா, பிரவீன், அப்புசு, ராமசாமி, குடிநீர் பிரிவு பாலு உட்பட முக்கிய பிரமுகர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்தனர். இப்பணியினை மேற்கொள்வதன் மூலம் சுமார் 5000 பொதுமக்கள் பயன்பெறுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
முகம் தெரியும் வேற. நான் இங்க பாருங்க, இந்த பக்கம் பாருங்க, கொஞ்சம் பின்னாடி போங்க. இங்க பாருங்க, இந்த பக்கம் திரும்புண்ணா, திரும்ப பின்னாடி வேணா. ம், ஒரு ஆள் கொடுங்க. மேடம் இங்க பாருங்க. ஓகே, இங்கே தான் எங்களுக்கு வாட்டம். நீங்க உங்க வாட்டத்துக்கு நாங்கள் மாற மாட்டோம்ப்பா.
மல்லிகாக்கா அப்படி திரும்புக்கா. நல்லா
சூப்பர். என்ன இப்படி கழுவி.
இலங்கை கடற்படை மீனவர்கள் படகில் ஏறிதான் துப்பாக்கி சூடு நடத்தினார்கள். காரைக்கால் மீனவர்கள் பரபரப்பு குற்றச்சாட்டு.
காரைக்கால் கிளிஞ்சல்மேடு பகுதியைச் சேர்ந்த ஆனந்தவேல் என்பவருக்கு சொந்தமான விசைப்படகில் 13 மீனவர்கள் காரைக்கால் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீன்பிடிக்க சென்றவர்களை கடந்த ஜனவரி மாதம் 27ஆம் தேதி எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படை மீனவர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தி கைது செய்தனர். இதில் செந்தமிழ் என்ற மீனவருக்கு காலில் பலத்த குண்டு காயங்கள் ஏற்பட்டு அங்கு சிகிச்சை பெற்று வந்தார். இலங்கை கடற்படையை கண்டித்தும் மீனவர்களை விடுவிக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி காரைக்கால் மீனவர்கள் பல்வேறு போராட்டங்கள் நடத்தியிருந்தனர். இந்த நிலையில் கடந்த 10ஆம் தேதி இலங்கை மல்லாகம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதில் 13 மீனவர்களையும் விசாரணை நடத்திய நீதிபதி இலங்கை மதிப்பில் 3.50 லட்சம் ரூபாய் அபராதம் கட்டினால் விடுதலை செய்யப்படுவார்கள் என்று கூறி உத்தரவிட்டிருந்தார். அதன்படி மீனவர்கள் இந்திய மதிப்பில் 1.5 லட்சம் ரூபாய் அபராதம் கட்டிய நிலையில் இலங்கையிலிருந்து நேற்று விமானம் மூலம் சென்னை வந்தடைந்தவர்கள் இன்று 50 நாட்களுக்கு பிறகு சொந்த ஊரான காரைக்காலுக்கு திரும்பினர். அப்போது மீனவர்கள் இந்திய எல்லையில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது இலங்கை கடற்படை துப்பாக்கிச் சூடு நடத்தி வந்து படகில் ஏறி மீண்டும் துப்பாக்கிச் சூடு நடத்தினார்கள். மீனவர்களை படகில் வைத்து தொடர்ந்து 2 மணி நேரத்திற்கும் மேலாக இலங்கை கடற்படை மீனவர்கள் மீது கடும் தாக்குதல் நடத்தினர் என்றும், மேலும் துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த செந்தமிழ் மருத்துவமனையில் சங்கிலி கட்டி வைத்திருந்தார்கள் என்றும், போதிய மருத்துவ வசதிகள் காயம்பட்ட மீனவர்களுக்கு வழங்கவில்லை என்றும் ஊர் திரும்பிய மீனவர்கள் பரபரப்பு குற்றச்சாட்டுகளை கூறினர். மேலும் புதுச்சேரி அரசு படகை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்தனர். தற்போது துப்பாக்கிச் சூட்டில் காலில் பலத்த காயமடைந்த செந்தமிழ் சென்னை தனியார் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சைக்கு புதுச்சேரி அரசு சார்பில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
யார் பேசுவாங்க சொல்ல மாட்டேங்க.
சொல்லுங்க, சொல்லுங்க.
நான் 12ஆம் மாதம் 27ஆந்தேதி ஒரு 28 25ஆந்தேதி மீன் பிடிக்க போனோம். 26ஆந்தேதி.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் திருச்சிற்றம்பலம் ஆரோவில் காவல் நிலையம் அருகில் அமைந்துள்ள குகநந்தர் சித்தர் பீடத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ லலிதாம்பிகை மகா வாராகி அம்மனுக்கு தேய்பிறை பஞ்சமியை முன்னிட்டு கோபூஜை நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் திருச்சிற்றம்பலம் ஆரோவில் காவல் நிலையம் அருகில் அமைந்துள்ள குகானந்தர் சித்தர் பீடத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ லலிதாம்பிகை மகா வாராகிக்கு தேய்பிறை பஞ்சமியை முன்னிட்டு கோபூஜை, எஜமானி சங்கல்பம், கலச ஆவாகனம் மற்றும் மூலிகைகளாலும் கிழங்கு வகைகளாலும் தானிய வகைகளாலும் காய்ந்த மிளகாயாலும் ஹோமம் நடைபெற்று பட்டுப்புடவையால் பூர்ணாகுதி நடைபெற்று மகா தேவனையும் அன்னை வாராகிக்கு மகா அபிஷேகம், மகா தீபாராதனையும் நடைபெற்றது. தொடர்ந்து பிரசாதம் வழங்கப்பட்டது. விழாவிற்காக ஏற்பாடு செய்த ட்ரஸ்ட் நிர்வாகி ஸ்ரீவித்யா, உபாசகர் ஸ்ரீ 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 சக்தி சுவாமிகள் தலைமையில் விழா நடைபெற்றது.
சர்வலோகானாம் சசகே பவரோகிதாம் குருதர்ஷ்ணா மமோபார்த்த சமஸ்த துர்துஷ்வாரா பரமே தர்த்தம் அரகடவார்த்தர்த்தம் உத்தியோக துலவர்த்தர்த்தம் தர்ம லட்சுமிகடாசித்ரஸ்து வேக ஆர்சித்ரஸ்து தினதினே கோரிகோலாபோர்த்தர்த்தம் நான வைக்கிரசித்ரஸ்து.
ஸ்வாஹா.
ஓம் காளிகாயத்ரி மசானவாசிதேவி தன்னோ கோர பிரச்சோதய ஸ்வாஹா.
ஓம் கிரீம் சம்பக்கதர ஜ்வாலா ஜிக்ல
காயத்ரி சர்வபதி தன்னோ உக்ர பிரச்சோதய ஸ்வாஹா.
ஓம் கிரீம் சம்பக்கதர ஜ்வாலா ஜிக்ல.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். வாய்ப்புகளை இழந்து தவிக்கும் மாணவர்களுக்கு மீண்டும் தேர்வு எழுத அனுமதிக்க வேண்டும். சட்டப்பேரவையில் காங்கிரஸ் உறுப்பினர் வைத்தியநாதன் வலியுறுத்தல். கூட்டணியில் உள்ளவர்கள் பொறுப்புணர்ந்து பேச வேண்டும். புதுச்சேரியில் நடைபெற்ற விழாவில் திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi அறிவுறுத்தல்.
இலங்கை கடற்படையினர் கைது செய்த 13 காரைக்கால் மீனவர்கள் 50 நாட்களுக்கு பிறகு காரைக்கால் திரும்பினர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.